ambedkar புகழ் வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே,
ambedkar புகழ் வெல்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, ambedkar புகழ் வாழ்கவே, வாழ்க வாழ்க.
மாதா கி வீர வணக்கம், வீர வணக்கம், ambedkarக்கு வீர வணக்கம். பஞ்ச தீர்த்தம் அமைத்திட்ட பாஜக அரசுக்கு நன்றிகளே. பஞ்ச தீர்த்தம் அமைத்திட்ட பாஜக அரசுக்கு நன்றிகளே. வீர வணக்கம், வீர வணக்கம், பாரத் மாதா கி.
பாரத் மாதா கி ஜெய். ambedkar புகழ், ambedkar புகழ், அண்ணல் ambedkar புகழ், அண்ணல் ambedkar புகழ், அண்ணல் ambedkar புகழ். ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் ஜெய் பீம், ஜெய் ஜெய் பீம், ஜெய் ஜெய் பீம், ஜெய் ஜெய் பீம். பாரத் மாதா கி ஜெய். பாரத் மாதா கி ஜெய்.
ரமேஷ்குமார், பாரதிய ஜனதா கட்சியினுடைய கோவை மாநகர மாவட்டத்தினுடைய தலைவர். இன்றைய தினம் பாரத ரத்னா டாக்டர் ambedkar அவர்களுடைய நினைவு நாள் டிசம்பர் ஆறு. இன்றைய தினம் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய ambedkarுடைய வழித்தோன்றர்கள் அவருடைய நினைவு நாளை அனுசரித்துக் கொண்டிருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சி கோவை மாநகர மாவட்டத்தின் சார்பிலே இன்று பவர் ஹவுஸ் பகுதியில் இருக்கக்கூடிய எஃப்சிஐ என்ற இடத்திலே இருக்கக்கூடிய அவருடைய திருவுருவ படத்திற்கு நம்முடைய பட்டியல் அணியினுடைய தலைவர் ஜோதி அவர்களுடைய தலைமையில் மாநில பொதுச் செயலாளர் ஏ பி முருகானந்தம் அவர்களுடைய முன்னிலையில் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட நபர்கள் அவருடைய சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்தோம்.
உலகின் மிகப்பெரிய ஒரு ஜனநாயக நாடு பாரத நாடு. இந்த பாரத நாட்டினுடைய மக்கள் அனைவருக்கும் பொதுவான ஏற்றத்தாழ்வு இல்லாத ஒரு அருமையான ஒரு சட்டத்தை இயற்றிய மாமனிதர், அவருடைய கனவை நினைவாக்கும் வகையிலே இன்றைய தினம் அவருடைய பிறந்த இடம், அவர் வாழ்ந்த இடம், அவர் மறைந்த இடம், அவர் படித்த இடம் உட்பட ஐந்து இடங்களை பஞ்ச தீர்த்தங்களாக மரியாதைக்குரிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்று அடையாளப்படுத்தி அதை அரசுடைமையாக்கி இருக்கிறார். இது அவருக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு முதல் மரியாதை. அது மட்டுமல்ல, டாக்டர் ambedhkar சொன்ன அத்தனை விஷயங்களும் இன்று வரை அனைத்து மாநிலங்களையும் கடைபிடித்து கொண்டிருப்பது நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசாங்கம். ஏதோ ambedhkar வந்து ஒரு குறிப்பிட்ட ஜாதிக்கும் ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கும் சொந்தமாக சித்தரித்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பாரத மக்கள் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், டாக்டர் ambedhkar அவர்களை மகாராஷ்டிராவுடைய தேர்தலிலே காங்கிரசும் கம்யூனிஸ்டும் ஒன்று சேர்ந்து தோற்கடித்தது, அதை கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆனால் அவரை பாரதிய ஜனதா கட்சியினுடைய அன்றைய பாரதிய ஜனசங்கம் ஆதரித்து ராஜ்யசபா உறுப்பினராக்கியது, அது கவனத்தில் கொள்ள வேண்டும். சட்டமேதை ambedhkar என்று அத்தனை பேரும் சொந்தம் கொண்டாடினாலும் அவர் தோற்பதற்கு காரணமாக இருந்த நபர்கள் இவர்கள்தான்.